பிரியமானவர்களே, இன்றைய இந்த புதிய நாளுக்காக ஆண்டவரை வேண்டுவோமாக. தூய ஆவியானவருடைய துணையோடு இந்த புதிய நாளை நாங்கள் ஆரம்பிப்போமாக. ஆவியானவரே, அன்பினாவியானவரே, இப்போ வாரும் இறங்கி வாரும் எங்கள் மத்தியிலே. இப்போ வாரும் இறங்கி வாரும் எங்கள் மத்தியிலே. உண்மையான சேற்றினின்று தூக்கி எடுத்தவரே, உளையான சேற்றினின்று தூக்கி எடுத்தவரே, பாவம் கழுவி தூய்மையாக்கும் இந்த வேளையிலே, பாவம் கழுவி தூய்மையாக்கும் இந்த வேளையிலே. ஆவியானவரே, அன்பினாவியானவரே, இப்போ வாரும் இறங்கி வாரும் எங்கள் மத்தியிலே. இப்போ வாரும் இறங்கி வாரும் எங்கள் மத்தியிலே. தூயாவியானவரே, இந்த நாளிலே நாங்கள் செய்கின்ற செயல்பாடுகள் அனைத்தும் உம்முடைய உந்துதலாலே செய்வதற்கு எங்களை வழி நடத்துக. இன்றைய நாள் முழுவதும் உம்முடைய வழிநடத்தல் இருக்கட்டும் ஆவியானவரே. தீவினிலே பக்தனை தேற்றினீரே, பத்மு தீவினிலே பக்தனை தேற்றினீரே, என்னையும் தேற்றி ஆற்றவாரும் இந்த வேளையிலே, என்னையும் தேற்றி ஆற்றவாரும் இந்த வேளையிலே. ஆவியானவரே, அன்பின் ஆவியானவரே, இப்போ வாரும் இறங்கி வாரும் எங்கள் மத்தியிலே, இப்போ வாரும் இறங்கி வாரும் எங்கள் மத்தியிலே. பிரியமானவர்களே, இன்றைய இந்த நாளிலே ஆண்டவர் தருகின்ற அந்த இறை வார்த்தைக்கு நாங்கள் செவிமடுப்போமாக. மாற்கு நற்செய்தி அதிகாரம் 4 வசனங்கள் 26 தொடக்கம் 34 முடிய. அக்காலத்தில் இயேசு கூட்டத்தை நோக்கி, இறையாட்சி பின்வரும் நிகழ்ச்சிக்கு ஒப்பிடலாம். நிலத்தில் ஒருவர் விதைக்கிறார். அவர் எதுவும் செய்யாமலே நாள்கள் நகர்ந்து செல்கின்றன. அவருக்கு தெரியாமல் விதை முளைத்து வளர்கிறது. முதலில் தளிர், பின்பு கதிர், அதன் பின் கதிர் நிறைய தானியம் என்று நிலம் தானாகவே விளைச்சல் அளிக்கிறது. பயிர் விளைந்ததும் அவர் அரிவாளோடு புறப்படுகிறார், ஏனெனில் அறுவடை காலம் வந்துவிட்டது என்று கூறினார். மேலும் அவர், இறையாட்சி எதற்கு ஒப்பிடலாம்? அல்லது எந்த உவமையால் அதை எடுத்துச் சொல்லலாம்? அது கடுகு விதைக்கு ஒப்பாகும். அது நிலத்தில் விதைக்கப்படும் பொழுது உலகிலுள்ள எல்லா விதைகளையும் விட சிறியது. அது விதைக்கப்பட்டபின் முளைத்தெழுந்து எல்லா செடிகளையும் விட பெரிதாகி வானத்து பறவைகள் அதன் நிழலில் தங்கக்கூடிய அளவுக்கு பெருங்கிளைகள் விடும் என்று கூறினார். அவர்களது கேட்டறியும் திறமைக்கேற்ப அவர் இத்தகைய பல உவமைகளால் இறை வார்த்தையை அவர்களுக்கு எடுத்துரைத்தார். உவமைகளின்றி அவர் அவர்களோடு பேசவில்லை. ஆனால் தனிமையாக இருந்தபோது தம் சீடருக்கு அனைத்தையும் விளக்கிச் சொன்னார்.
பிரியமானவர்களே, இன்றைய இந்த வாசகத்தினூடாக ஆண்டவர் எங்கள் ஒவ்வொருவரோடு ஒவ்வொருவருக்கும் தருகின்ற செய்தியை நாங்கள் பார்ப்போம். இப்பொழுது இந்த வார்த்தையினுடைய கருப்பொருளாக இறை ஆட்சியின் விதை மனிதராவோம். விதை தனித்திருந்தால் விருட்சமாக முடியாது. ஐம்பெரும் ஆற்றல்களாகிய நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என இவற்றோடு விதை கலந்துறவு கொள்கிற போதுதான் விதையின் பிறப்பின் அர்த்தம் முளைத்து வளர்கிறது. மனிதன் தனித்திருந்தால் இறையாட்சியின் கருவியாய் வாழ முடியாது. உடன் வாழும் சக மனிதர்களோடு சாதி, மதம், இனம், மொழி போன்ற எல்லைகளை கடந்து நிபந்தனையற்ற உறவால் கலந்து இயங்கும் போதுதான் ஒவ்வொரு தனி மனிதரும் இறையாட்சியின் விதை மனித மணிகளாகின்றான். கலந்துறவு இல்லாமல் இறையாட்சி செய்ய முடியாது. இறையே மனிதத்தோடு கலந்துறவு கொள்ளும் போதுதான் இறையாட்சி சாத்தியமாகிறது. மனிதம் உறவுகளுக்குள் விதைக்கப்படுகிற போது அதுதான் உறவின் சிகரமாய் இறையாட்சியாய் பரிணமித்து உயர்ந்து வளரும். பிரியமானவர்களே, எங்களுடைய வாழ்க்கையிலும் நாங்கள் மனிதத்தை மதிப்பவர்களாக, மற்றவர்களுக்கு நாங்கள் இறையாட்சியின் கருவிகளாக, சாட்சிகளாக வாழ ஆண்டவர் இன்றைய நாளிலே அழைத்து நிற்கின்றார். இந்த இறை வார்த்தையோடு எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் இன்றைய நாளிலே வழி நடத்துவோமாக. ஆமென்.